அம்பாறை பாடம தீகமண்டல ஆரம்ப பாடசாலை மற்றும் அபேசிங்கப்புற கிராமத்துக்கு சுத்தமான குடிநீர் கட்டமைப்பை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை கம்மத்த இன்று ஆரம்பித்தது அம்பாறை பானம தீகமண்டல ஆரம்ப பாடசாலை நூற்றி இருபத்தி ரெண்டு மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலையாகும் சுத்தமான குடிநீரின்மையை இவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினையாகும் இந்த பாடசாலை பானம வடக்கு அபிசிங்கப்புற கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த கிராம மக்களும் நீர் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் கடற்றொழில் விவசாயம் மற்றும் கூலி தொழிலில் ஈடுபடும் அறுநூறு குடும்பங்கள் இந்த கிராமத்தில் வசிக்கின்றன அமெரிக்காவில் வசிக்கும் தேவூஷி குரே உள்ளிட்ட உறவினர்களும் தமது பெற்றோரை நினைவு கூர்ந்து கொகுவலையில் வசிக்கும் பேர்டினன் டி சில்வா ஆகியோரும் இந்த திட்டத்திற்கு பூரண அனுசரணை வழங்குகின்றனர் கம் குழுவினர் குடிநீர் கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டினர் திட்டத்திற்கான தொழில்நுட்ப அனுசரணையை இலங்கை கடற்படை வழங்கியுள்ளது நிகழ்வில் வெல்லசு திகாமடுல்ல பிரதான சங்கநாயக்கர் பானும சந்திரரத்ன தீரர் நாகுகுலு பிரதேச செயலாளர் என் ராஜா நாகுகுலு பிரதி வலயக்கல்வி பணிப்பாளர் அசோக பத்ரட மற்றும் அரசு அதிகாரிகள் நியூஸ் பஸ்டின் சிரிஸ்ட செய்தி முகாமையாளர் அமரஸ்ரீ பன்னார் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர் நாம் கடந்த காலங்களில் பல்வேறு இன்னர்களுக்கு முகம் கொடுத்தோம் இந்த திட்டம் எமக்கும் எதிர்கால சந்ததிக்கும் நன்மை பயக்கும் பிரதி நிகழ்வில் உரையாற்றினார் குடிநீர் பிரச்சனையே இந்த பகுதியில் உள்ள மக்களின் பிள்ளைகள் எதிர்நோக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாகும் இவர்களுக்கான சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை சுத்தமான குடிநீரை இந்த மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக கம்மது குழுவினர் தீகமண்டல ஆரம்ப பாடசாலைக்கு வருகை தந்துள்ளனர் இது மிகவும் பெருமதியானது. வியாபத்திற்கு இந்த குடிநீர் கட்டமைப்புை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது. பெருந்திரலான நிதியை செலவழித்து இவர்கள் இந்த குடிநீர் கட்டமைப்பை எமக்கு பெற்று கொடுக்கின்றனர் அதற்காக பாடசாலையின் நன்றியை அனைவருக்கும் தெரிவிக்கின்றேன். ஊதிய இகமால் клас 2028 கூட கரண்டแกந்தி. న్యూస్ పోస్టింగ్ సిరీస్ స్ట సైది பாடசாலையும் குடிநீர் கட்டமைப்பின் கிராமத்தில் உள்ள அனைவரும் குடிநீரை பெற்றுக் முடியும் சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் சில சந்தர்ப்பத்தில் இந்த கிராமத்தில் இருக்க முடியும் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர் இவர்கள் அனைவரினதும் பொதுவான பிரச்சனையாக குடிநீரை காணப்படுகிறது சில பிரச்சனைகளுக்கான தீர்வை மாத்திரம் கண்டுகொள்ள முடியும் இந்த இடத்தில் பிரதான அரசு அதிகாரிகள் அமர்ந்திருக்கின்றனர் சமூகத்திற்கு நன்மை செய்ய விளையும் அனைவரை நினைத்துக் கொண்டே இவ்வாறான பரந்துபட்ட வேலை திட்டங்களை நாம் முன்னெடுக்கின்றோம் மற்றும் கூகுள் பெனிவிட்டி இணைந்து நாடு முழுவதிலும் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொதிகளை வழங்கும் நிகழ்வும் இந்த திட்டத்தின் போது இன்று இடம்பெற்றது